எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒன்றிய அரசுக்கு ஈடி அரசுக்கும் உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை. என்னன்னு பார்க்கலாமா? இந்தியாவில் தாங்கள் ஆட்சி இல்லாத மாநிலங்கள்ல ஒன்றிய பாஜக அரசு எதிர்கட்சிகளோட ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக பல்வேறு சதித்திட்டங்கள்ல திட்டிட்டு வராங்க. இந்த திட்டத்திற்காக அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையை ஏவி எதிர்கட்சி அமைச்சர்களை கைது செஞ்சு மிரட்டிட்டும் வராங்க. டெல்லியில மணிஷ் சிசோடியா, தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜின்னு அமைச்சர்கள் கைது செஞ்சு விசாரணைங்கிற பெயர்ல ஒன்றிய அரசு கொடுமைப்படுத்திட்டு வருது. ஒன்றிய அரசோட இந்த அராஜக போக்கிற்கு இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. மேலும் உச்சநீதிமன்றத்திலும் அமலாக்கத்துறை எதிராக வழக்கு விசாரணைகள் நடந்துட்டு வருது. இந்த வகையில ஒருவரை கைது செய்யற போதும் விசாரணை நடக்கும் போதும் எதற்காக விசாரணை என்பதை தெரிவிக்க மறுக்கிறதும் அடிப்படை சட்ட நீதிக்கு எதிரானதுன்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு எதிரான வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ சொலிசிஸ்டர் ஜெனரல் அரசு தரப்புக்கு வாதிட போதிய அவகாசம் வழங்க வேண்டும்னு தெரிவிச்சாரு. இதற்கு மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்வி, கபில் சிபல் ஆகியோர் சொலிசிஸ்டர் ஜெனரல் பத்தொன்பதாவது முறையா இந்த பிரச்சனையை எழுப்புறாருன்னு கூறி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதனை தொடர்ந்து ஒன்றிய அரசோட கோரிக்கையை நிராகரிச்ச நீதிபதிகள் வழக்கோட வாதங்களை கேட்டாங்க. பின்னர் ஒன்றிய அரசு தன்னோட வாதங்களை தொடங்க மீண்டும் மீண்டும் அவகாசம் கோரினாங்க. பிறகு வழக்குல நான்கு வாரத்துல பதிலளிக்க ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. அதற்கு மனுதாரர்கள் நான்கு வாரத்துல பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுச்சு. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள்ல மூத்த நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் அடுத்த மாதம் ஓய்வு பெறுறாங்கிறதுனால வழக்கை வேறு நீதிபதி தலைமையிலான அமர்வுக்கு மாற்ற தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைக்க வழக்கை ஒத்திவச்சாங்க. மேலும் ஒன்றிய அரசு சொலிசிஸ்டர் கிட்ட பலவற்றை பார்க்கிறோம், கேட்கிறோம், ஆனா பலவற்றை பேசுறதுலன்னு எச்சரிக்கும் விதமா கூறி வழக்க நீதிபதிகள் ஒத்தி வச்சிருக்காங்க.